அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
போச்சே போச்சே போச்சே, பட்ட பாதையெல்லாம் பாழுமாடா போச்சு, நட்ட பயிரெல்லாம் சாய்வா போச்சு. சீதா என்ற கனி இப்படி சிதைந்து விட்டது. பூத்து குலுங்கிய புது மலர் இப்படி புழுதியில் சாய்ந்து விட்டதே. எப்படி ஆகிலும் என்றாவது இவளை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து ஆசையை பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்று நினைத்தேன். முடியாமல் போய்விட்டது. இப்பொழுது மட்டும் என்ன கெட்டுவிட்டது. இதுதான் தக்க சமயம். இப்பொழுதே இவள் அருகாமையில் சென்று இவளை கட்டி அணைத்து என்னுடைய ஆசையை பூர்த்தி செய்து கொள்கிறேன். ஆச்சரியம், இவள் அருகாமையில் நெருங்க முடியவில்லையே. அக்னி ஜுவாலை வீசுகிறது, அக்னி ஜுவாலை வீசுகிறது, ஒரே அனல்மயமாக இருக்கிறதே. இவள் அருகாமையில் நெருங்க முடியவில்லை. நான் படைத்த உருவமே.
ராமா, சுவாமி, இறைவா, ராமா, எப்பிறவியில் என்ன பாவம் செய்தேனோ, இப்பிறவியில் தங்களை பிரிந்து நான் எப்படி எல்லாம் வேதனைப்படுகிறேன், நான் வேதனைப்படுகிறேனே ராமா. படுபாவி ராவணன் என்னை உருமாறி உருமாறி பயமுறுத்துகிறானே, என்னை காப்பாற்ற வர மாட்டீரா சுவாமி, வர மாட்டீரா? அட பாவி, இன்னும் நீ போகவில்லையா? என்னை விட்டு போகவில்லையா? ஐயோ, என்னை விட்டு போய்விடு, போய்விடு, போ, போ.
ஏ ஜானகி, நிறுத்தடி உன் வேதாந்தத்தை. அந்த ராமனை மறந்துவிடு, இந்த ராவணன் இழந்துவிடு. அதை மறுத்துவிட்டு ராமா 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 என்று பேசிக் கொண்டிருக்கிறார். ஏய், எப்போது கெட்டவில்லடி. இன்னும் ஒரு மாத காலம் உனக்கு அவகாசம் தருகிறேன். இந்த ஒரு மாதத்துக்குள் உன்னுடைய மனம் மாறி என் ஆசைக்கு இணங்க வேண்டும். இணங்கவில்லை என்றால் உன் அங்கங்களை தனித்தனியாக அரைத்தரைந்து ஒரு மேய்க்கு போயிட்டு சமைத்து தின்று என் ஆசையை தீர்த்துக்கொள்ள விடுவே தவறு. ஆனால் உன்னை உயிரோட மாட்டேன். இன்று போகிறேன், நாளை வருவேன். என் ஆசைக்கு இணங்க வேண்டும். இணங்கவில்லை என்றால் உன் நிலைமையே மாற்றி அமைத்து விடுவேன். மறதி.
இறைவா, ராமா! ஐயா, இந்த பாழும் உடலில் இன்னும் உயிர் எதற்காக நிலைத்திருக்கிறது? இந்த உடலை விட்டு உயிர் பிரியக்கூடாதா? இந்த மண்ணிலே நான் பிணமாக சாயக்கூடாதா? படுபாவி ராவணன் என்ன வார்த்தை சொல்லிவிட்டான்? இன்னும் ஒரு மாத காலத்தில் என் நிலைமையே மாறிவிடும் என்றானே. இந்த ஒரு மாத காலத்தில் அவன் என்ன செய்வானோ? என்னை எந்த நிலைமைக்கு ஆளாக்குவானோ? இறைவா, கிளிவாழும் கூட்டினிலே கருணாகம் புகுந்ததம்மா. உறவென்று வந்த உள்ளம் உயிர் போக துடிக்குதம்மா, உயிர் போக துடிக்குதம்மா. அம்மா,
அம்மா அம்மா அம்மா
இதய வீணை தூங்கும் போது துயரநாதம் கேட்குதே. ராமா ராமா, எப்படி வருவாயோ இறைவா? இதய வீணை தூங்கும் போது துயரநாதம் கேட்குதே. இன்பமில்லாத எந்தன் வாழ்வு ஏங்கி வாடலானதே. இதய வீணை தூங்கும் போது துயரநாதம் கேட்குதே.
ராமா, சுவாமி சுவாமி, நான் என்ன செய்வேன் கடவுளே ஆண்டவா. சீரும் பாம்பும் புலியும் கூட மனித சொல்லை கேட்குதே. ராமா, சீரும் பாம்பும் புலியும் கூட மனித சொல்லை கேட்குதே. சிந்தையின்றி எந்தன் வாழ்வு, சிந்தையின்றி எந்தன் வாழ்வு சீர்குலைந்து போனதே. இதய வீணை தூங்கும் போது துயரநாதம் கேட்குதே. ராமா ரகுநாயகா, கண்ட கனவும் கொண்ட வாழ்வும் கடல் கடந்து போனதே. இறைவா, கண்ட கனவும் கொண்ட வாழ்வும் கடல் கடந்து போனதே. கள்ளமில்லா கள்ளமில்லாத எந்தன் வாழ்வு காணல் நீராயானதே. சேரும் பாம்பும் புலியும் கூட மனிதர்களை கேட்குதே. சிறு பாம்பும் புலியும் கூட மனிதர் சொல்லை கேட்குதே. சிந்தையின்றி எந்தன் வாழ்வு, சிந்தையின்றி எந்தன் வாழ்வு சீர்குலைந்து போனதே. இதய வீணை தூங்கும் போது துயர கேட்குதே இறைவா. ஆ
இறைவா, இறைவா.
சுவாமி. சுவாமி.